இஸ்லாமிய புத்தாண்டும் படிப்பினைகளும் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று பிரியப்படுகின்றேன். முஸ்லிம்களாகிய நாங்கள் எங்களுடைய வாழ்க்கைகள் எவ்வாறு அமைய பெற்றிருக்க வேண்டும் என்பதற்கான அழகிய அத்துணை விடயங்களையும் இஸ்லாம் எங்களுக்கு வரையறுத்து தந்திருக்கின்றது. அதனால் நாங்கள் எல்லாம் நினைத்தவாறு வாழக்கூடாது, வாழவும் முடியாது என்பது இஸ்லாம். அந்த வகையில் நமக்கென்று நேரம் இருக்குகின்றது, நமக்கென்று நாளுக்கு துவக்கமும் முடிவும் இருக்குகின்றது. அவ்வாறே நமக்கு மாதத்தின் துவக்கம் முடிவு இருக்குகிறது, நமக்கென்று வருடத்தினுடைய துவக்கமும் முடிவும் இருக்கவே செய்கின்றது. நம்முடைய நேரத்தை எடுத்துக்கொண்டால் நாம் இப்பொழுது லுஹருடைய நேரத்தில் இருக்கின்றோம். தீஹதி இஸ்லாமிய ஹிஜ்ரி தீஹதியை எடுத்துக்கொண்டால் அது பதினைந்து, இஸ்லாமிய மாதம் முதலாம் மாதம், இஸ்லாமிய ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு என்ற ஒரு கணிப்பீடு நமக்கு இருக்குகின்றது. ஒவ்வொன்றையும் எவ்வாறு கணிப்பிட வேண்டும் என்பதற்குரிய அழகிய வழிகாட்டலும் நமக்கு வகுத்து தரப்பட்டிருக்கின்றது. அதனால் மலர்ந்திருக்குகின்ற இந்த புத்தாண்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது வருடமாக ஒவ்வொரு வருடமும் எம்மை பார்த்து, எம்முடைய பிள்ளைகளை பார்த்து, எம்முடைய பிச்சலங்களை பார்த்து என்ன பாடங்களை புகட்டி கொண்டிருக்கின்றது என்ற பாடங்களை பிரட்டி பார்க்க வேண்டி, அது படிக்க வேண்டிய அவசிய தேவை உள்ளவர்களாக நாங்கள் உள்ளோம் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அதன் அடிப்படையில் இந்த புத்தாண்டு தருகின்ற பாடங்களில் ஒரு சில பாடங்களாக நாங்கள் எடுத்துக்கொண்டால் இது தருகின்ற பாடங்கள் என்ன என்று பார்க்குகின்ற பொழுது, இந்த புத்தாண்டை எமக்கு வகுத்து தந்தவர்கள் இப்படித்தான் இந்த மாதத்தில் தான் இஸ்லாமிய புத்தாண்டு இடம்பெற வேண்டும் என்று சொன்னவர்கள், அதனை நமக்கு தந்தவர்கள் அருமையான சஹாபாக்கள்.
சஹாபாக்களின் ஊடாகத்தான் நமக்கு இந்த புத்தாண்டு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இது தருகின்ற பாடம் என்னவென்று பார்க்குகின்ற பொழுது, இஸ்லாத்தை பொறுத்தவரையில் நல்ல விடயங்களாக இருக்குமாக இருந்தால் அதனை யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் உருவாக்கலாம். அது இஸ்லாத்திற்கு முரணானது அல்ல, அது இஸ்லாத்துக்கு தடையானது ஒன்று அல்ல என்கின்றதொரு பாடத்தை எமக்கு தந்து கொண்டிருக்கின்றது. நல்ல காரியம் யாராகவும் இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம், யாராலும் ஏற்படுத்தலாம், யாராலும் உருவாக்கலாம் என்கின்ற ஒரு செய்தியை நபிமொழியின் ஊடாக எங்களுக்கு அருமை சஹாபாக்கள் விளக்கப்படுத்தி காண்பிப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் சன்ன சுன்னத்தன் ஹஸன ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா. நல்ல கர்மம் என்று வருகின்ற பொழுது யார் வேண்டுமானாலும் செய்யலாம், அதனுடைய கூலி அவருக்கும் உள்ளது, அதனை பின்பற்றி ஒழுகுகின்றவர்களுக்கு கிடைக்குகின்ற கூலிகளும் அவரை போய் சென்றடையும் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருவார்கள். அதே நேரத்தில் அவ்வாறு செய்கின்ற நல்லமல்கள் அதே அமலை அல்லாஹ்வினுடைய அன்புக்கு உரித்தானவர்கள் அல்லாத அல்லாஹுடைய எதிரிகள், அல்லாஹுடைய ரசூலுடைய விரோதிகள் செய்து கொண்டிருப்பதாக நாம் அறியும் பட்சத்தில், ஒரு நல்ல காரியத்தை நாங்கள் செய்கின்றோம், ஒரு நல்ல காரியத்தை ஏற்படுத்தினோம் அல்லது செய்து வந்தோம், அதே செயலை எங்களுடைய மாற்று மத சகோதரர்கள் செய்வதாக நாம் அறிகின்ற பொழுது நம்முடைய செயலையும் அவர்களுடைய செயலையும் பிரித்து காட்ட வேண்டும். இரண்டும் ஒன்றென்று நிலைப்பாட்டுக்கு மக்கள் வந்துவிடக்கூடாது. இரண்டையும் பிரித்து மக்கள் பகுத்தறிய வேண்டும் என்பதற்காக இரண்டும் வேறுபட்ட கோணத்தில் இருக்க வேண்டும் என்ற செய்தியையும் எங்களுக்கு இந்த புது வருடம் சொல்லித்தரும். அதைத்தான் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூடாக நாங்கள் கற்றுக்கொண்ட முஹர்ரம் மாதத்தில் பிடிக்குகின்ற இரண்டு நோன்புகளும் நமக்கு சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றது. ஆஷுரா, தாசுஆ என்று சொல்லுகின்ற இரண்டு நோன்புகளும். காரணம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து கூட முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நோன்பை நோற்றிருப்பார்கள், ஒன்பதாவது தினத்தில் நோன்பு நோற்றிருக்க மாட்டார்கள். ஆனால் மதீனா முனவ்வராவுக்கு வருகை தந்த பிறகு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லப்படும் இந்த நோன்பை யூத நசாராக்களும் நோற்று வருகின்றார்கள் நாயகமே யா ரசூலல்லாஹ் என்று செய்தியை அறிந்ததும், அப்படி என்றால் நாம் பத்தாவது தினத்தில் மட்டுமல்ல ஒன்பதாவது தினத்திலும் நான் நோற்பேன் என்று சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த புது வருடத்தில் கிடைக்குகின்ற மற்றுமொரு பாடமாக இதை நாங்கள் காணலாம். ஆக புது வருடம் என்பது எமக்கு படிப்பித்து தருகின்ற பாடங்களில் இரண்டாக, அதில் ஒன்று நல்ல காரியம், நல்லது, சமூகத்துக்கு தேவையானது, சமூகத்துக்கு அவசியமானது என்று வருகின்ற பொழுது அதை யாராலும் ஏற்படுத்தலாம், உருவாக்கலாம், வடிவமைக்கலாம் என்றதொரு செய்தியை சொல்லும். அந்த வடிவம், அந்த செயல் அல்லது அந்த விஷயம் அதை மாற்று மத சகோதரர்களும் செய்து வருகின்றார்கள் என்று எங்களுக்கு தெரிய வருகின்ற பொழுது அந்த செயலையும் எங்களுடைய செயலையும் பிரித்து காட்டும் வகையில் வித்தியாசம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்தையும் சொல்லி காட்டும். அதே போன்று மூன்றாவது பாடமாக இந்த முஹர்ரம் மாதம்தான் இஸ்லாத்தினுடைய முதல் மாதமாக, வருடத்தினுடைய துவக்க மாதமாக இடம்பெற வேண்டும் என்ற ஆலோசனையை வழங்கியது யார் என்று பார்க்குகின்ற பொழுது அது சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வு. இந்த ஆலோசனையை வழங்குகின்றார்கள் சையதுனா அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அன்னவர்கள். இந்த இந்த செய்தி எங்களுக்கு தருகின்ற பாடம் என்னவென்று வருகின்ற பொழுது அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அன்னவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் அஹ்லுல் பைத் என்று அழைக்கப்படுகின்றவர்களில் ஒருவர். அஹ்லுல் பைத்துக்களின் சிறப்பை பேச வேண்டும் என்றதொரு தலைப்பு அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவினுடைய வேண்டுகோளாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வார ஜும்ஆவுடைய ஹுத்துபா பிரசங்கம் அஹ்லுல் பைத்துக்களை பற்றி பேச வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கின்றோம். அதுவும் எங்களுடைய காலத்துக்கு தேவையான ஒரு விஷயமாக இருப்பதை பார்க்கலாம். அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அன்னவர்கள் அஹ்லுல் பைத்தை சேர்ந்தவர்கள் என்றால் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்கள். அஹ்லுல் பைத் என்றால் நாங்கள் எங்களுடைய பாசையில், எங்களுடைய மொழியில், எங்களுடைய நடையில், எங்களுடைய ஊரில், நாட்டில் நாங்கள் சொல்வதாக இருந்தால் மௌலானாமார்கள் என்று சொல்வோம். மௌலானா என்று நம்முடைய ஊரில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற குடும்பம் அது அஹ்லுல் பைத். அது அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பம். அந்த குடும்பத்தினுடைய மிக மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக இருக்கின்றவர்கள் தான் சையதுனா அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அன்னவர்கள். அவர்களுடைய ஆலோசனை தான் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆக ஒரு ஜனாதிபதியாக இருப்பவர் கூட சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் ஜனாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற காலகட்டம் என்ற சொல்லு சொல்லை பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதியாக இருப்பவர் கூட இஸ்லாத்தை பொறுத்த வகையில் அவர் அவர் பெறுகின்ற ஆலோசனை அஹ்லுல் பைத்தை சார்ந்த ஆலோசனையாக இருக்க வேண்டும். அஹ்லுல் பைத்துக்கள் அவருடைய ஆலோசனை குழுமத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். அவர்களுடைய ஆலோசனைக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்றதொரு பலமான ஒரு ஆலோசனையை எங்களுக்கு இந்த புத்தாண்டு, எங்களுக்கு புது வருடம் எங்களுக்கு புகட்டி கொண்டிருக்கின்றது.
அஹ்லுல் பைத் என்று சொல்லுகின்ற பொழுது உம்மஹாத்துல் முஃமினீன், யாரையெல்லாம் அஹ்லுல் பைத்துக்கள் என்று நாங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் அத்துணை பேர்களும் அஹ்லுல் பைத். ஏன் இப்படி சொல்ல வேண்டும்? அழுத்தி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்களையும் அஹ்லுல் பைத்துக்களில் அடக்க வேண்டும் என்பது அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅவுடைய நிலைப்பாடு. காரணம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்ப அங்கத்தவர்களில் இருந்து அஹ்லுல் பைத்துக்களை தூரமாக்குகின்ற, அஹ்லுல் பைத்து என்ற அந்த வட்டத்திலிருந்து நீக்கி அகற்றி விடுகின்ற ஒரு நிலைப்பாடும் இந்த உலகில் வாழ்கின்ற மக்களிடையே வாழ்கின்ற அமைப்புகளிடையே இருக்குகின்றது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லுல் பைத்துக்களில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மூலமாக வருகின்ற குடும்பங்கள் உள்ளடக்கப்படுவது போன்று அவர்களுடைய மனைவிமார்களும் அஹ்லுல் பைத்துக்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்ற நபிமொழிகளில் உதக்கிருக்கும் அல்லாஹ், அல்லாஹுவை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன், அல்லாஹுவை நினைவுபடுத்துகின்றேன் என்று மூன்று விடுத்தங்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஏன் தெரியுமா, யார் விஷயத்தை தெரியுமா என்று சொல்கின்ற பொழுது ஃபி அஹ்லி பைத்தி, என்னுடைய குடும்ப விஷயத்தில், என்னுடைய குடும்ப விடயத்தில், என்னுடைய பரம்பரை விடயத்தில் நீங்கள் பராமுகமாக இருந்துவிடக்கூடாது, மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும், மிக விழிப்பாக இருக்க வேண்டும், மிக உன்னிப்பாக கருத்துக்களை கூறுவதற்கு முன் வர வேண்டும் என்ற செய்தியை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருவார்கள். அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்ற மற்றும் ஒரு செய்திதான் அல்லாஹ அல்லாஹ ஃபி அஸ்ஹாபி, என்னுடைய சஹாபாக்களுடைய விஷயத்திலும் நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். எப்படி என்னுடைய குடும்ப விஷயத்தில் நீங்கள் அவர்களுடைய கண்ணியத்தை காக்க வேண்டுமோ, அவர்களுடைய சிறப்புகளை சொல்ல வேண்டுமோ, அவர்களை மதிக்க வேண்டுமோ, அவர்களை துன்புறுத்தாது அவமதிக்காது அவர்களை போற்றி புகழ வேண்டுமோ, அதே போன்று அவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்வது போன்று என்னுடைய தோழர்கள் சஹாபாக்கள் என்று சொல்கின்ற அந்த சஹாபாக்கள் விடயத்திலும் நீங்கள் சரிவை ஏற்படுத்தி விடக்கூடாது என்ற செய்தியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இஸ்லாத்தின் சாம்ராஜ்ய ஜனாதிபதியாக இருக்குகின்றார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய அருமை தோழர்களில் ஒருவராக இருப்பார்கள். அதே போன்று அஹ்லுல் பைத் என்று வருகின்ற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த குடும்பத்திலே மிக முக்கியமான புள்ளியாக கதாபாத்திரங்களில் ஒன்றாக செய்தனா அலியுன் கர்ரம் அல்லாஹு வஜ்ஹு அவர்கள் இருப்பார்கள். அவர்களும் சஹாபாக்களில் சிறந்த சஹாபாக்கள் இருப்பார்கள். இந்த இரண்டு சாராருக்கும் மத்தியில் நீங்கள் பிரச்சனையை ஏற்படுத்தி கூடாது. இந்த இரண்டு சாராருக்கும் மத்தியில் நீங்கள் பிளவுகளை ஏற்படுத்தி விடக்கூடாது. இரு சாராரையும் இரு குழுக்களையும் இரு இந்த பிரிவினர்களை நீங்கள் பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும், சிறப்பிக்க வேண்டும் என்ற செய்தியையும் எங்களுக்கு இந்த முஹர்ரம் மாதம் எங்களுக்கு பாடமாக தந்து கொண்டிருக்கும். காரணம், நாம் ஏற்கனவே சொன்னது போன்று அஹ்லுல் பைத்துக்களை அன்பு கொள்கின்றோம், அஹ்லுல் பைத்துக்களை பின்பற்றுகின்றோம், அஹ்லுல் பைத்துக்களை நாங்கள் கண்ணியப்படுத்துகின்றோம் என்ற பெயரில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி மக்கள் எப்படி தூரப்படுத்தப்படுகின்றார்களோ, மனைவி மக்கள் அஹ்லுல் பைத்துக்கள் என்ற வட்டத்தில் இருந்து எவ்வாறு விலக்கி எறிந்து தூக்கி வீசப்படுகின்றார்களோ, அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களையும் நிந்திக்குகின்ற சஹாபாக்களுக்கும் அஹ்லுல் பைத்துக்களுக்கும் இடையில் சண்டை சச்சரவுகள், பிளவுகள், பிரச்சனைகள் தோன்றியது என்ற ஒரு கீழ்த்தரமான ஒரு மோசமான கருத்தாடல்களும் இந்த சமூகத்தில் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்குடைய விடயத்தை தெளிவுபடுத்துவதென்ற ஒரு விஷயமாகத்தான் இந்த முஹர்ரம் இருந்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவு விடயங்களை உள்ளடக்கியிருக்கின்றது என்று பாருங்கள். ஏதோ சாதாரணமாக ஏதோ ஒரு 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 பின்னணி இல்லாமல் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய ஆலோசனைகள் இடம்பெற்றதாக நாங்கள் கருதிவிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் எந்த விதமான சலசலப்போ கலகலப்போ பிரச்சனைகளோ அவர்கள் மத்தியில் பொருளுக்காக, பதவிக்காக, பட்டத்துக்காக, இந்த உலக சுகண்டிக்காக, இந்த உலகத்தினுடைய லாபத்திற்காக சஹாபாக்களும் அஹ்லு பைத்துக்களுக்கும் மத்தியில் எந்த பிரச்சனையும் தோன்றவில்லை என்ற நம்பிக்கை அது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய நம்பிக்கை என்பதனை ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு இந்த முஹர்ரம் மாதம் புத்தாண்டு எங்களுக்கு ஒரு அழகியதொரு பாடமாக புகட்டி கொண்டிருக்கின்றது. அதனால்தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன், உமர் ரலியல்லாஹு அன், உஸ்மான் ரலியல்லாஹு அன், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற இந்த பெரும் பெரும் சஹாபாக்கள் அலியுன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடும் அவர்களுடைய குடும்பத்தினர்களோடும் பிரச்சனைகளிலும் பிளவுகளிலும் அவர்களை துன்புறுத்துவதிலும் ஈடுபட்டார்கள் என்ற நம்பிக்கை அது இஸ்லாமிய நம்பிக்கை அல்ல, அது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய நம்பிக்கை இல்லை என்பதனை எங்களுக்கு இங்கே நாங்கள் பாடமாக புகழ பாடமாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. காரணம், சையதுனா அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அன்னவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அபூபக்கர் என்று பெயர் சூட்டியிருந்தார்கள். சையதுனா அலியுன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு உமர் என்று பெயர் சூட்டியிருந்தார்கள். சையதுனா அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு உஸ்மான் என்று பெயர் சூட்டியிருந்தார்கள். அதே போன்று சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஒரு பிள்ளையாகிய ஜெயினுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு பெயராக, மதிக்கத்தக்க பெயராக அபூபக்கர் என்ற பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது. அதே போல சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் தன்னுடைய மகனுக்கு அபூபக்கர் என்று பெயர் சூட்டியிருக்கின்றார்கள் என்றால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கும் தன்னுடைய பேரை பேரப்பிள்ளைகளுக்கும் அபூபக்கர் என்று பெயர் சூட்டியிருக்கின்றார்கள், உமர் என்று பெயர் சூட்டியிருக்கின்றார்கள், உஸ்மான் என்று பெயர் சூட்டியிருக்கின்றார்கள் என்றால், நிச்சயமாக அந்த அஹ்லுல் பைத் என்கின்ற குடும்பத்திற்கும் சஹாபாக்களுக்கும் மத்தியில் உலக சுய இன்பத்திற்காக, பட்டம் பதவிக்காக அவர்கள் முரண்பட்டவர்கள் அல்ல, அவர்களை சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டவர்கள் அல்ல. அவர்களுக்கு மத்தியில் நாங்கள் பிளவுகளையும் பிரச்சனைகளையும் இந்த சமூகத்தில் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதனை ஒரு பாடமாக புகட்டிக் கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு வருடத்தினுடைய புத்தாண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த புத்தாண்டில் ஒவ்வொரு வருடத்திலேயே துவக்கத்திலும் ஆஷூராவுடைய தினம் நினைவு கூறப்படுகின்ற சந்தர்ப்பம் எல்லாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்ப பேரப்பிள்ளை. அந்த ஹுசைன் நாயகத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது, ஹுசைனும் மின்னி வ அன மின், நான் ஹுசைன் அவர் நான் என்று சொல்வார்கள். என்னை பார்க்க வேண்டுமா அவரை பாருங்கள், அவரை பார்க்க வேண்டுமா அதை என்னில் பாருங்கள் என்ற கருத்து தோணியில் அது அமைந்திருக்கும். அதே போன்று அவர்களுடைய சகோதரர், மூத்த சகோதரர் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு முழுக்க முழுக்க இந்த ரெண்டு பேருடைய தோற்றமும் தலையில் இருந்து இடுப்பு வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றமாகவும், இடுப்பிலிருந்து கால் வரைக்கும் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தோற்றமாகவும், இந்த இரண்டு பேரப்பிள்ளைகளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உருவத்தை அப்படியே வடி ஒத்தவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்து கொண்டிருப்பார்கள். அதே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பற்றி சொல்கின்ற பொழுது, அந்த மின்னி யா முஆவியா வ அன மின்க், நானும் உங்களை சார்ந்தவன் நீங்களும் என்னை சார்ந்தவர் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்தும் சொல்லியிருப்பார்கள். இந்த செய்தி ஷரஹ் உசூல் இஅ்திகாதி அஹ்லி சுன்னா, இப்னு அசாக்கிர், தாரீக் திமஷ்க், அஸ்-சுன்னா இப்னு ஹலால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் போன்ற இந்த பெருமக்களுடைய நூற்களிலே இந்த செய்தி பதிவாக இருப்பதை காணலாம். இதையும் ஏன் நாங்கள் இந்த இடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் என்றால், அஹ்லுல் பைத்துக்களுக்கு மத்தியில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக முரண்பட்டார்கள் என்ற ஒரு செய்தி எங்களை சமூகத்தில் போதிக்கப்படுவதை எம்முடைய பிள்ளைகள் புரிந்து வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. விசேஷமாக இந்த முஹர்ரம் மாதம் வருடந்தோறும் வருகின்ற கட்டமெல்லாம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பச்சை பச்சையாக மிக மிக கேவலமாக மிக மிக அசிங்கமாக வார்த்தைகளால் வடிப்பதை எங்களால் காண முடிகிறது. நம்முடைய ஊரும் அப்படியான வாலிபர்கள் இருக்கின்றார்களா என்பதை நமக்கு முகநூல் வாழ்க்கை வாயிலாக தெரியாமல் போனாலும் அவர்கள் பொய்யான பொய்யான முகநூல பெயர்களில் உலாவி வருகின்றார்களா என்பது தெரியாது. ஆனால் இலங்கையில் உலகத்தில் பல கோணங்களிலும் அப்படியான மக்கள் இறக்குவே செய்கின்றார்கள். இந்த முஹர்ரம் மாதத்தில் விசேஷமாக இந்த சிறப்பான காலப்பகுதிகளில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொட்டி தீர்க்குகின்ற, திட்டி தீர்க்குகின்ற, அவர்களை பழிவாங்குகின்ற நிகழ்வே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அப்படியான நிகழ்விலிருந்தும் அப்படியான கோட்பாடுகளிலிருந்தும் நாங்கள் தூரமாக இருக்க வேண்டும் என்ற செய்தி எங்களுக்கு சொல்லித்தரும். இறுதியாக இந்த மாதத்திலே மிக மிக மோசமாகவும் மிக மிக கேவலமாகவும் அசிங்கமாகவும் பேசப்படுகின்ற ஒரு நபராக ஆக்கப்பட்டிருக்கின்றார் யசீத் என்பவர். யசீத் இவர் மிக மோசமானவர் என்ற கருத்தும் இவர் எப்படியானவர் என்கின்ற கருத்தையும் சொல்லக்கூடிய இரண்டு நூட்கள், இரண்டும் உருது மொழிகளான உள்ள நூட்கள். ஒன்று அல் கவுலுல் மத்தீன் ஃபி அம்ரி யசீதில் லஈன், யசீத் என்பவரை சபிக்கத்தான் வேண்டும், யசீதை திட்டி தீர்க்க வேண்டும் என்றதொரு நிலைப்பாடு. இது ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது தாஹிர் அல் காதிரி என்பவர் எழுதிய ஒரு நூல். அறுநூத்தி அறுபத்தி மூன்று பக்கங்கள், முழுக்க முழுக்க அறுநூத்தி அறுபத்தி மூன்று பக்கங்களும் யசீத் பிழையானவர், யசீதை சபிக்க வேண்டும் என்றதொரு நிலைப்பாட்டை கொண்டதாக இருக்கும். இவர்களும் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு, சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு முன் வெளியிடப்பட்ட ஒரு நூலாக இருக்கும். இரண்டாவது நூல், அதுவும் ஒரு உருது மொழி நூல், யசீத் பின் முஆவியா பர் இல்சாமாத் கா தஹ்கீகி ஜாயிஸா. இது தொள்ளாயிரத்தி பதிமூன்று பக்கங்களை கொண்ட நூல். இது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எழுதப்பட்டிருக்கும். இந்த இரண்டு மொழி நூ இரண்டும் ஒரே மொழியை சார்ந்த நூலாக இருந்தாலும் ஒரு நூல் முந்தின நூல் யசீதை சபிக்க வேண்டும் என்று விடாப்பிடியாக இருப்பார். இரண்டாம் நூல் ஆசிரியர் அப்படியெல்லாம் இடம் கொடுக்க முடியாது, யசீதை சபிக்க முடியாது, யசீதை திட்டி தீர்க்க முடியாது, யசீதை துன்புறுத்த முடியாது என்ற நிலைப்பாட்டை கொண்டவராக இருப்பார். ஆனால் நம்முடைய நிலைப்பாடு என்ன என்று நாங்கள் பார்க்குகின்ற பொழுது, நாம் அவர்களை திட்டி தீர்ப்பவரும் அல்ல, அவரை பழி வாங்குவோரும் அல்ல, அவரை புகழ்ந்து சஹாபாக்குடைய அந்தஸ்துக்கோ அல்லது இஹ்சான் என்கின்ற அந்தஸ்து உள்ள தாபீன்களில் ஒருவராகவோ கணிப்பிடக்கூடியவர்களாக இல்லை என்பதை நாங்கள் இந்த இடத்தில் உங்களுக்கு சொல்லி சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அந்த வகையில் இமாமுனா கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இஹ்யா உலூமுத்தீன் என்ற நூலில், இமாமுனா அஸ்ஸபீதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷரஹ் இஹ்யா உலூமுத்தீன் என்ற நூலில், இமாமுனா இப்னு ஹஜர் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபதாவா இப்னு ஹஜர் என்கின்ற நூலில், இமாமுனா ஷரஃபுத்தீன் காசிம் அவர்கள் ஷரஹ் பதுல் அமால் என்கின்ற நூலில், இமாம் ரமலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஃபதாவா ரமலி போன்ற நூட்களில் அவர்கள் தங்களுடைய கருத்தை பதிவு செய்கின்ற பொழுது யசீதுடைய விஷயத்தில் நீங்கள் மௌனத்தை காருங்கள், யசீதை நீங்கள் ஏசவும் வேண்டாம், பழிக்கவும் வேண்டாம், அவரை நீங்கள் பாரிய அளவில் புகழ்ந்து பாராட்டவும் வேண்டாம் வேண்டாம், அவருடைய விஷயத்தில் நீங்கள் கண்ணியமாக மௌனம் சாத்து மௌனம் காத்துக்கொள்ளுங்கள், அமைதியாக இருந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை, என்ற நிலப்பாட்டை இந்த பெருமக்கள் எல்லாம் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நாமும் அந்த யசீதுடைய விஷயத்திலே மௌனத்தை காக்குகின்ற கூட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இறுதியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு நபிமொழி, புகாரி முஸ்லிமில் பதிவாக இருக்கின்ற நபிமொழி, மையுரிதில்லாஹ பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், யாருக்கு அல்லாஹ் தஆலா அதிகம் நலவை நாடுவானோ அந்த நலவு அவன் விரும்புகின்றவர்களுக்குத்தான் அது சென்றடையும் என்ற செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அதே போன்று நாம் செய்கின்ற எல்லா அமல்களும், சகல அமல்களும், ஃபர்லான சுன்னத்தான முஸ்தஹபான எந்த வகையான அமலாக இருந்தாலும் சரிதான், அந்த அமல்களெல்லாம் எவ்வாறு அமையப்பெற வேண்டும் என்றால் வல்லாஹு வரசூலுஹு அஹக்கு ஐயுர்லு, அல்லாஹுவும் பொருந்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய ரசூலும் பொருந்திக் கொள்ள வேண்டும். இன்கானு முஃமினீன், நீங்கள் முஃமினீன்களாக இருந்தால், நீங்கள் உண்மையான விசுவாசிகளாக இருந்தால், நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும், நீங்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு சொல்லும் அது அல்லாஹ் மட்டும்தான் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்கக்கூடாது என்று கற்பிக்கும் எங்களுடைய மார்க்கம். வல்லாஹு வரசூலுஹு அஹக் ஐயுர்லு, அல்லாஹுவும் உங்களை பொருந்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய ரசூலும் பொருந்திக் கொள்ள வேண்டும். அதனால் தான் சஹாபாக்கள் சொல்வார்கள், அல்லாஹு வரசூலுஹு அஅலம், அல்லாஹு நன்கறிந்தவன், அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நன்கறிந்தவர்கள் என்ற அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ கொள்கையுடைய கோட்பாடு சஹாபாக்கள் விஷயத்தில், அஹ்லு பைத்துக்குடைய விஷயத்தில், யசீதுடைய விஷயத்தில் இப்படி இருக்குகின்றது என்ற நிலைப்பாட்டை எங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் எந்த கொள்கை கோட்பாட்டில் இருக்க வேண்டும், எந்த கொள்கை கோட்பாட்டை சார்ந்து நிற்க வேண்டும் என்பதைத்தான் புத்தாண்டு எங்களுக்கு பிரதான பாடமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு புகட்டிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே வல்லவன் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அவனுடைய அவனும் அவனுடைய தூதராகிய எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பொருந்திக் கொண்ட கூட்டத்தில் எம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்கள் எல்லோருடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரிவாயாக. எங்களை விட்டும் பிரிந்து மண்ணறைகள் வாழுகின்ற உண்மையான முஃமின்கள் முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்கள் எல்லோருடைய கபர்களை நீ சுனத்து பூஞ்சோலைகள் ஆக்குவாயாக. புனித பூமியான பலஸ்தீனை பாதுகாப்பாயாக. அந்த மண்ணுக்காக போராடுகின்ற மக்களை பொருந்திக் கொள்வாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.